டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்னா, இது நாள் வரைக்கும் ராசிக்கு குரு பார்வை வந்து இருந்தது. ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருந்தார். ராசியில கேது பகவான் வந்து அமர்ந்திருந்தார். இந்த ராசியில இருக்கிற கேது பகவானை குரு பார்த்தாலும் நடுவில் அந்த குரு வக்கரமான போது நிறைய புதுசு புதுசாக பிரச்சனைகள், குறிப்பாக ஹெல்த் ப்ராப்ளம்ஸு, அதாவது இவர்களாவே வில்லிங்காக போய் ஒரு விஷயத்தில் ஈடுபாடு செய்வது, பிறகு ஏன்டா அதில் போய் மாட்டினேன், அதுக்கு நான் போய் மாட்டாமலே இருந்திருக்கலாம், அதுவே நன்றாக இருந்திருக்கும் அப்படின்னு வருத்தப்படுவது. வெளிநாட்டில் போய் பிரச்சனை, எடுத்துகிட்டு போன டாக்குமெண்ட்ஸு அங்கே அங்கீகரிக்கப்படலை, நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, நோய், எதிரி, கடன் போன்ற ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு. ஏழாம் பாவத்தில் சனி வருதே சார், அது கண்ட சனி சார், நீங்கள் அதை மறந்துட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பார்கள். தொடர்புகள், கலத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வெளிநாட்டிலும் உங்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். பிறகு ராகு பகவான் சொந்த நட்சத்திர சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்பாராத ஒரு விஸ்வரூப வளர்ச்சி என்பது ஏற்படும். 10ஆம் பாவத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவானுக்காக வியாழக்கிழமைகளில் சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, மகான்கள் வழிபாடு செய்வதன் மூலம்
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மே மாதம் 18ஆம் தேதி வருகின்ற rahu ketu peyarchi. Sir, இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி வரையும் எப்படி இருந்துச்சு, இனிமேல் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது சார்?
கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்னா, இது நாள் வரைக்கும் ராசிக்கு குரு பார்வை வந்து இருந்தது. ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருந்தார். ராசியில கேது பகவான் வந்து அமர்ந்திருந்தார். இந்த ராசியில் இருக்கிற கேது பகவானை குரு பார்த்தாலும் நடுவில் அந்த குரு வக்கரமான போது நிறைய புதுசு புதுசாக பிரச்சனைகள், குறிப்பாக ஹெல்த் ப்ராப்ளம்ஸு, வெளியில் சொல்ல முடியாத ஏதேதோ புது புதுசான வைரல் இன்ஃபெக்ஷன், அது போனால் அதுக்காக மெடிசன்ஸ் எடுத்தது, அந்த மெடிசன்ஸுனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸு. பிறகு அடுத்த டாக்டரை போய் பார்த்தா நீ ஏன் அந்த மெடிசனை எடுத்து, அந்த மெடிசன்னால தான் உனக்கு பிரச்சனை. அப்புறம் வேற ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் நீ இதுக்கு முன்னாடி எடுத்த ட்ரீட்மெண்ட்டே உனக்கு பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு குழப்பமும் ஒரு தீர்வு இல்லாத ஒரு நிலை. இப்போ நான் சொன்னது ஹெல்த்து மட்டும் இல்லை, தொழில் ரீதியாகவும் இவர்களுக்கு இருந்தது. ஏழாம் பாவத்தில் ராகு, இந்த ஏழாம் பாவத்தில் ராகு அப்படிங்கிறது இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை இதனால் வரை உறவு முறை சிக்கல், அதாவது இவர்களாவே வில்லிங்காக போய் ஒரு விஷயத்தில் ஈடுபாடு செய்வது, பிறகு ஏன்டா அதில் போய் மாட்டினேன், அதுக்கு நான் போய் மாட்டாமலே இருந்திருக்கலாம், அதுவே நன்றாக இருந்திருக்கும் அப்படின்னு வருத்தப்படுவது. இது வந்து இளைஞர்களாக இருந்தால் ஆப்போசிட் செக்ஸில் போய் மாட்டிக்கொள்வது, முதியவர்களாக இருந்தால் ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அதில் போய் ஒரு மாதிரி சிக்கி நாங்கள் ரொம்பவும் அவதிப்படுகிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில்தான் இந்த இது நாள் வரை இந்த ஏழில் இருந்த ராகு பகவான் இவர்களுக்கு கொடுத்தது. நிறைய பேர் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் போய் பிரச்சனை, எடுத்துகிட்டு போன டாக்குமெண்ட்ஸு அங்கே அங்கீகரிக்கப்படலை, இந்த மாதிரி பயணங்கள் மூலமாய் பிரச்சனை, அதன் மூலமாய் தண்டனைகளை கூட இது நாள் வரைக்கும் அனுபவித்தார்கள். அந்த ஃபைனோ வம்போ வழக்கோ அவர்கள் வெளியில் சொல்லிக்கவில்லை. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு சின்ன பயம்னா, நமக்கு ராசிக்கு குரு பார்வை இருக்கே, குரு பார்வை இருக்கும் பொழுதே நமக்கு இப்படித்தானே இருக்குது, இப்போ ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வரப்போகுதே, அப்போ 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும் அப்படின்லாம் ஜோதிடத்தில் சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த 10ஆம் பாவத்தில் குரு வந்து அமரும் பொழுதுதான் 6ஆம் பாவத்தில் இனி வரக்கூடிய ராகுவை குரு பார்ப்பார். இப்போ 6ஆம் பாவம்ங்கிறது போட்டித் தேர்வுகளில் நமக்கு வெற்றி, நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இதன் காரணம் 6ஆம் பாவம் என்பது 10க்கு 9ஆம் இடமாகவும் 9க்கு 10ஆம் இடமாகவும் பாக்கியத்துக்கு ஜீவனமாகவும் ஜீவனத்துக்கு பாக்கியமாகவும் வருகிறது. என் நடைமுறை வாழ்க்கையிலேயே நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பேர் 6ஆம் பாவத்தில் ராகு இருக்கும் பொழுது மின்னல் வேகத்தில் மேலே போகக்கூடிய அமைப்பு. அதிலும் இந்த ராகு பகவான் குருவின் பார்வையில் வந்து அமர்வது இவர்களுக்கு நிறைய சிறப்பு. நிறைய பிரச்சனைகள், வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன் போன்ற ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு. 7ஆம் பாவத்தில் சனி வருதே சார், அது கண்ட சனி சார், நீங்கள் அதை மறந்துட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பார்கள். 7ஆம் பாவத்தில் வரக்கூடிய சனி பகவான் இவர்களுடைய ராசியாதிபதி புதனுக்கு நட்பு கிரகம் என்ற ஒரு வரிசையில் வந்து விடுகிறது. அதனால் அதிலிருந்து வரக்கூடிய ஒரு தாக்கம்ங்கிறது ஒரு -5% இருந்தால், 6ஆம் பாவத்தில் வரக்கூடிய ராகு குருவின் பார்வையில் +500%. இப்போ இந்த டயத்தை நீங்கள் முழுசுமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ராகு பகவான் முதலில் குருவின் சாரத்தில் வரும் பொழுது உங்களது இடம், வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், தொடர்புகள், கலத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், வெளிநாட்டிலும் உங்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். பிறகு ராகு பகவான் சொந்த நட்சத்திர சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்பாராத ஒரு விஸ்வரூப வளர்ச்சி என்பது ஏற்படும். ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு 10 ஐட்டம் தான் சேல் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு 1000 ஐட்டத்துக்கு ஆர்டர் வந்துடும். சப்ளை பண்ண முடியலன்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். வாடிக்கையாளர் வரும் பொழுது ஸ்டாக் இல்லைன்னு சொன்னால் வாடிக்கையாளர் என்ன நினைத்து கொள்வார், இவங்களுக்கு அவ்வளோ கெப்பாசிட்டி இல்லைன்னு நினைப்பார். அதனால் எந்தெந்த ஐட்டம்ஸ் தேவை, எதுக்கெல்லாம் டிமாண்ட் இருக்குங்கிறத நீங்கள் யூகம் பண்ணி கரெக்டாக வைத்து கொள்ளுங்கள். பிறகு இந்த ராகு பகவான் இவர்களுக்கு செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு வெற்றி என்பதும், ஆறாம் பாவத்தில் அஷ்டமாதிபதியின் தொடர்பு என்பது 6-8 தொடர்பு என்பது இவர்களுக்கு திடீர் ராஜ யோகமாகவும், இடம் வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இது நாள் வரைக்கும் லீகல் ப்ராப்ளம் இருந்தது சார், கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்கிறவர்களுக்கு ஒரு சமரசம் என்பது ஏற்படும். இந்த பக்கம் ராசியில் இருந்த கேது வெளியிலே போகிறார். அது இவர்களுக்கு அதை விட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஒரு ராகு கேது பயிற்சியில் ஒன்று ராகு நல்லது பண்ணுவார், இல்லைன்னா கேது நல்லா பண்ணுவார். இங்கே ரெண்டுமே சேர்ந்து நல்லது பண்ணுறதுங்கிறது, இந்த ரெண்டு குலாப் ஜாமுன் சாப்பிட ஆசையாக, இந்த ரெண்டு லட்டு சாப்பிட ஆசை, அந்த மாதிரி ஒரு அமைப்பு.
கண்ணா ரெண்டு லட்டு தண்ணி.
என்ன, ராசியில் இருந்த ஒரு மாயை வெளியே போகுது, ஒரு ஷேடோ வெளியில் போகுது. இப்போ இது நாள் வரைக்கும் ஏதோ ஒன்று விட்டு கொடுத்தது போல், ஏதோ தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டது போல், ஒரு சாமியார் போல், ஒரு நோயாளி போல், எது எனக்கு பிரச்சனைன்னே எனக்கு தெரியல சார், திருப்பி திருப்பி அடிக்குது சார் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு வெகு நாட்களுக்கு அப்புறம் ஒரு தெளிவு, ஒரு தீர்வு, ஒரு சந்தோஷம் என்பது ஏற்படும். பூரணமாக இந்த ராகு கேதுல இந்த ரெண்டு கிரகமுமே இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாய் அமைவது இந்த ராசிக்குத்தான். 12ஆம் வீட்டில் கேது வந்து அமரும் பொழுது வெளிநாட்டு தொடர்பில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அந்த நாட்டில் இருக்கிற ரூல்ஸ் என்ன, அந்த சட்டத்திட்டங்கள் என்ன, நம்மளுடைய விஷயங்கள் அங்கே அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்கிறத மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். இரவு நேரம் சயனஸ்தானத்தில் கேது வந்து அமர்வதனால் தூங்கும் பொழுது ரொம்பவும் தங்களை குழப்பிக் கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனம். இந்த அளவுக்கு இவர்கள் தங்களை பார்த்து கொண்டால் அதுவே போதுமானது.
இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து இன்னும் அவங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான கடவுள் வழிபாடு செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும்?
இவர்களுக்கு இந்த ராகு கேதுக்குன்னு பிரத்யேக வழிபாடு தேவையில்லை. இவர்களுக்கு வந்து ராசியாதிபதி புதன், இவர்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, 10ஆம் பாவத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவானுக்காக வியாழக்கிழமைகளில் சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, மகான்கள் வழிபாடு செய்வதன் மூலம் மேலும் அபிவிருத்தி பெற முடியும். ஏன்னா இந்த ராகு பகவான் குருவின் பார்வையில் இருக்கிறார். அப்போ குரு சொல்வதை அவர் கேட்டுத்தான் ஆக வேண்டும். அதுவும் விசேஷ பார்வையில் இருக்கிறார். இவர்கள் குருவை இங்கு பலப்படுத்தினால் அதற்குண்டான வழிபாடுகள் போதுமானது.
சார், கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள், நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.